ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் 10, 10ஆம் திருமொழி. கண்ணார் கடல் சூழ் திருவேங்கடம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. கண்ணார் கடல் சூழ் இலங்கைக்கு இறைவன் தன் தின்னாகம் பிளக்க சரஞ்சல உய்த்தாய் விண்ணோர் தொழும் வேங்கட மாமலை மேய அண்ணா அடியேன் இடரை களையாயே. கண்ணார் கடல் சூழ் இலங்கைக்கு இறைவன் தன் தின்னாகம் பிளக்க சரஞ்சல உய்த்தாய் விண்ணோர் தொழும் வேங்கட மாமலை மேய அண்ணா அடியேன் இடரை களையாயே. இலங்கை பதிக்கு அன்று இரையாய அரக்கர் குலங்கெட்டு அவர் மாள கொடிப்புள் திரித்தாய் விலங்கல் குடுமி திருவேங்கடம் மேய அலங்கல் துளப முடியாய் அருளாயே. நீரார் கடலும் நிலனும் முழுதுண்டு ஏராளம் இளந்தளிர்மேல் துயில் எந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆரா அமுதே அடியேற்கு அருளாயே. உண்டாய் உரிமேல் நறுநெய் அமுதாக கொண்டாய் குறளாய் நிலமீரடியாலே விண்தோய் சிகர திருவேங்கடம் மேய அண்டா அடியேனுக்கு அருள் புரியாயே. தூணாய் அதனூடு அரியாய் வந்து தோன்றி பேனா உணன் உடலம் பிளந்திட்டாய் சேனார் திருவேங்கட மாமலை மேய கோள்நாகணையாய் குறிக்கொள் எனை நீயே.
மன்னா இம்மனுஷப் பிறவியை நீக்கி தன்னாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன் மின்னார் முகில் சேர் திருவேங்கடமேய என்னானை என்னப்பன் என் நெஞ்சில் உளானே. மானே மடநோக்கி திறத்து எதிர் வந்த ஆனேழ் விடை செற்ற அணிவரை தோளா தேனே திருவேங்கட மாமலை மேய கோனே என் மனம் குடி கொண்டிருந்தாயே. சேயன் அணியன் என் சிந்தையுள் நின்ற மாயன் மணிவாள் ஒளி வெண்தரளங்கள் வேய்விண்டு உதிர் வேங்கட மாமலை மேய ஆயன் அடியல்லது மற்றறியேனே. வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடம் மேய எந்தாய் இனியான் உன்னை என்றும் விடேனே. வில்லார் மலி வேங்கட மாமலை மேய மல்லார் திரள் தோள் மணிவண்ணன் அம்மானை கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை வல்லார் அவர் வானவர் ஆகுவர் தாமே. வில்லார் மலி வேங்கட மாமலை மேய மல்லார் திரள் தோள் மணிவண்ணன் அம்மானை கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை வல்லார் அவர் வானவர் ஆகுவர் தாமே.